தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகம் மற்றும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் இணைந்து நடத்தும் விளையாட்டுப் போட்டிகளை பள்ளிக்கரணை காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன் துவங்கி வைத்தார். சமத்துவ பொங்கல் விழாவை முன்னிட்டு தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகம் மற்றும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் இணைந்து நடத்தும் விளையாட்டுப் போட்டிகளை பள்ளிக்கரணை காவல் துணை ஆணையர் DC Karthikeyan துவங்கி வைத்தார். பெரும்பாக்கத்தில் நடைபெறும் இந்த விளையாட்டுப் போட்டிகளில் கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் போன்ற ஹவுசிங் போர்டு குடியிருப்பில் வசிப்பவர்களுக்கு இடையே நடைபெறுகிறது. Football, volleyball, kho kho, kabaddi, rugby, carrom, கயிறு இழுக்கும் போட்டி, ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி என பல போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் பரிசு வழங்கவுள்ளார். இதுகுறித்து பள்ளிக்கரணை காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன் அவர்களிடம் பேசியபோது, பொதுவாகவே கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் என்றாலே அங்கு அதிக குற்ற சம்பவங்கள் நடைபெறும் என பலர் நினைத்துள்ளனர். ஆனால் இங்குதான் அதிக திறமைசாலிகள் உள்ளார்கள். அதிக விளையாட்டுகளில் ஆர்வம் உள்ளவர்களும் இங்குதான் உள்ளார்கள். எனவே இந்த பகுதிகளில் உள்ள திறமைசாலிகளை வெளியில் கொண்டு வருவதே தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தின் கடமையாக உள்ளது என்று பேசினார்.